ஏதேன் என்பது ஒரு தோட்டம் அல்ல. ஏதேன் என்கிற இடத்தில் அமைந்ததுதான் தோட்டம். ஆதாம் எல்லா ஜீவராசிகளுக்கும் பேர் வைக்கவில்லை. காட்டு மிருகம், நாட்டு மிருகம், ஆகாயத்து பறவைகளுக்கு மட்டும்தான் பேர் வைத்தான். ஊரும் பிராணிகளும் சமுத்திரத்தின் மச்சங்களும் இதில் குறிப்பிடப்படவில்லை. ஆதாம் தேவனாகிய கர்த்தர் மண்ணினால் உருவாக்கப்பட்டவைகளுக்கு தான் பேர் வைத்தான். ஏதேன் தோட்டத்தில் உள்ள மரங்களின் பெயர்கள் நமக்கு தெரியாது. ஆனால் நம் எல்லாருக்கும் தெரிந்த அத்திமரம் தோட்டத்தில் இருந்தது. அதன் இலைகளைத்தான் ஆதாமும் ஏவாளும் தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணி இருந்தார்கள். ஆதாம் ஏவாளை வஞ்சித்த சர்ப்பம் ஒரு காட்டு மிருகம். இதற்கும் ஆதாம் தான் பேர் வைத்திருக்க வேண்டும். தேவனுடைய சாபத்திற்கு பின்தான் இது மண்ணில் ஊர்ந்து சென்றது. வேதாகமத்தில் பேசின விலங்குகளின் பட்டியலில் சர்ப்பமும் ஒன்று. இருவரும் விலக்கப்பட்ட கனியை சாப்பிடும் முன் ஆதாமும் ஏவாளும் மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவாக தாவரங்களைத்தான் தேவன் உணவாக கொடுத்திருந்தார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்த பூமியை தேவன் தன் வார்த்தையினால் புதியதாக மாற்றிய பிறகு முதன் முதலாக இந்த பூமியில் சிந்தப்பட்டது ஆட்டின் இரத்தம்தான். விலக்கப்பட்ட கனியை சாப்பிட்டு கண் திறக்கப்பட்டவுடன் இவர்கள் உணர்ந்தது தங்கள் நிர்வாணத்தை தான். அத்தி இலைகளில் அரைக்கச்சைகளை உடுத்திய இவர்களுக்கு கர்த்தர் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். கடைசியா ஆதாம் ஏவாள் ரெண்டு பேருக்குமே குழந்தை பருவம் கிடையாது. இவர்களுக்கு தாய் தகப்பனும் கிடையாது. தேவன்தான் இவர்களுக்கு எல்லாம். இவர்களுக்கு மட்டுமில்ல, இந்த பூமியில பிறந்த அனைவருக்குமே பரம தகப்பன் தேவன்தான். bible சத்தியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.